கவிதை மாற்றம் ஒன்றே மாறாது. கவிதை மாற்றம் ஒன்றே மாறாது. பணக்காரன் இன்னும் பணக்காரனாகிறான், ஏழை இன்னும் ஏழையாகிறான். ஏன் இந்த வேறுபாடு? கடவுள் செய்யும் பாகுபாடா இல்லை மனிதர்கள் செய்யும் மாயமாலமா? நேர்த்தியாக வாழும் மனிதன் நேர்மையே அவன் சின்னம். முகமூடி அணிந்த மனிதன் பொய்மையே அவன் வன்மம். கொள்ளையடித்து தப்புகிறான், கொலை செய்து ஜெயிக்கிறான். கற்பழித்து கசக்குகிறான், கடவுளின்றி வாழ்கிறான். எங்கே இவர்களுக்கு தண்டனை? ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலமுண்டு, ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலமுண்டு. கற்பம் தரித்து குழந்தை பெறுகிறாள். விவசாயி அறுவடை செய்கிறான். இராணுவம் நாட்டை கைப்பற்றுகிறது. காதலன் கரம் பிடிக்கிறான். காலம் அவர்களுக்கு கரம் கொடுக்கிறது. நேரம் அவர்களை ஜெயிக்க வைக்கிறது. காலமும் நேரமும் இடமும் அவனை செழிக்க வைக்கிறது. வானம் வரை உயர வைக்கிறது. பணக்காரன் ஒரு நாள் இழந்து போவான், ஏழை ஒரு நாள் உயர்ந்து போவான். மாற்றம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது. பணக்காரன் இன்னும் பணக்காரனாகிறான், ஏழை இன்னும் ஏழையாகிறான். ஏன் இந்த வேறுபாடு? கடவுள் செய்யும் பாகுபாடா இல்லை மனிதர்கள் செய்யும் மாயமாலமா? நேர்த்தியாக வாழும் மனிதன் நேர்மையே அவன் சின்னம். முகமூடி அணிந்த மனிதன் பொய்மையே அவன் வன்மம். கொள்ளையடித்து தப்புகிறான், கொலை செய்து ஜெயிக்கிறான். கற்பழித்து கசக்குகிறான், கடவுளின்றி வாழ்கிறான். எங்கே இவர்களுக்கு தண்டனை? ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலமுண்டு, ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலமுண்டு. கற்பம் தரித்து குழந்தை பெறுகிறாள். விவசாயி அறுவடை செய்கிறான். இராணுவம் நாட்டை கைப்பற்றுகிறது. காதலன் கரம் பிடிக்கிறான். காலம் அவர்களுக்கு கரம் கொடுக்கிறது. நேரம் அவர்களை ஜெயிக்க வைக்கிறது. காலமும் நேரமும் இடமும் அவனை செழிக்க வைக்கிறது. வானம் வரை உயர வைக்கிறது. பணக்காரன் ஒரு நாள் இழந்து போவான், ஏழை ஒரு நாள் உயர்ந்து போவான். மாற்றம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது. நன்றி. கவிதை பற்றி கருத்துக்களை ரசிகர்களாகிய நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண உற்சாகப்படுத்துகிறோம். முடிந்தால் மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.